ஒட்டம்புல உயிர் இருக்கும் வரை ரத்தம் இருக்கும் வரை திமுக எதிர்ப்பு ரத்தத்தில் இருக்கு ரத்தத்தில் இருக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் எனக்கு வராது அட்ஜஸ்ட்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படியே பண்ணிக்கிட்டு பிஜேபி உட்காந்துகிட்டு அப்படியே திமுக காரணம் அப்படியே தொடவி கொடுத்துக்கிட்டு பத்து பாதிஷா இருந்துகிட்டு நீ ரெண்டு கான்ட்ராக்ட் தூக்கி போட்டு என் குடும்பத்தை வச்சு வாழ்ந்துட்டு அதை போன்று பிழைக்க வேண்டிய என்கிற அவசியம் எனக்கும் இல்லை என்னுடைய தொண்டர்களுக்கும் இல்லை நீ எப்பெல்லாம் இதையெல்லாம் காட்டி மிரட்டுவே எல்லாம் காட்டிட்ட இப்ப அதற்கெல்லாம் நாங்க பயப்படாதனால எங்களை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு உனக்கு தெரியல எப்படி அவனை ஹேண்டில் பண்றது நான் ஏற்கனவே சொல்றேன் திறந்த புத்தகம் பத்து வருஷம் காவல் தொழில் இருக்க ஒரு பைசா வாங்கியிருக்க ஒரு பைசா தமிழ்நாட்டுல இருநூத்தி ஐம்பது ஐபிஎஸ் ஆபிசர் இருக்காங்க எல்லாத்துக்கும் ஸ்பெஷல் டியூட்டி போட்டு நான் வேலை செஞ்ச இடத்துக்கு அனுப்பு ஒரு பைசா லஞ்சத்து நீ காட்டு ஒரு பைசா ஒரு பைசா நீ காட்டு காட்டு அதிகாரத்தை பார்த்து பேசுறேன் சாதாரண மனிதன் பேசல அதிகாரத்தை பார்த்து எதிர்த்து நிற்கின்றோம்

அப்பாவோட பேரை வச்சலாம் இங்கே யாரும் வரல யாரும் பாலிடிக்ஸில் டேக் ஆஃப் பண்ணுறவங்களுக்குலாம் நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு உங்க பையனுக்கு இரநூறு கோடி ரூபாயில படமா எடுத்து இன்னும் டேக் ஆஃப் ஆகல அந்த ஒரு பழமும் காத்துல போச்சு பாலம் தான் டேக் ஆஃப் ஆச்சு அவரு டேக் ஆஃப் ஆகல பாலம் டேக் ஆஃப் ஆகி போயிடுச்சு ஒரு கோடி ஒரு லட்சம் ரூபாய் அதனால் இது சாமானியர்களுக்கான அரசியல்னு எப்ப திமுக புரிய போகுது எப்ப முதலமைச்சருக்கு புரிய போகுது இது இருநூறு ரூபாய் சட்ட போட்டிருக்க அரசியல் எப்ப தெரிய போகுது இது நூறு ரூபாய் செருப்பு போடுற அரசியல் தெரிய போகுது பெரிய பெரிய கார்ல வர்ற அரசியல் இல்லை இது உங்களை போன்று பஸ் பிடிச்சு ஆட்டோவை பிடிச்சு வண்டியை பிடிச்சு ஒரு நாள் சாயங்காலம் மத்தியானத்துக்கு மேல வேலைக்கு போகாம இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டத்திற்கு போய் அமரவு வந்து வந்திருக்கின்றீர்களா அந்த அரசியல் காலங்கள் மாறும் காட்சிகள் மாறும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன் இருபத்தி அஞ்சு எம்பி கேட்பாங்க எப்படி இருபத்தி சொன்னீங்க நான் முப்பத்தி ஒன்பதுன்னு தான் சொல்லுவேன் நீங்க என்ன தயாராகலன்னு இருபத்தி அஞ்சு சொல்றேன் நமக்கு அந்த எம்பி வரத்தான் போது காலம் இருக்கிறது அது நடத்தி காட்டும் நேர்மையும் தூய்மையும் இருந்தால் அரசியலே மாற்றம் என்பது நிச்சயமாக சத்தியம் அது நடந்தே தீரும் ஆனால் நீங்க நம்பணும் களப்பணி செய்யணும் உயிரை கொடுக்கணும் வீடு வீடா போகணும் வெறி பிடிச்ச நாய் போல வேலை செய்யணும் வெறி பிடிச்ச நாய் போல ஒரு ஒரு வீடு அந்த ஏரியால பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்காளர் இல்லாம ஒருத்தனை விடக்கூடாது போய் கேட்கணும் உட்காரணும் மண்டி போடணும் கேட்கணும் சொல்லணும் சண்டை போடணும் இவ்வளவு விஷயம் ஒரு கட்சி செய்துவிட்டு ஓட்டு கேட்கறதுக்கு நமக்கு என்னங்க கூச்சம் எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம் எப்படிப்பட்ட தலைவனை வச்சிருக்கோம் எப்படிப்பட்ட தலைவன் இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கா இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஒரு குண்டூசி திருநாடு கம்ப்ளைண்ட் இருக்கா குண்டூசி தேடி விட்டான் மோடி மேல கம்ப்ளைண்ட் இருக்கா எப்படிப்பட்ட தலைவனை வைத்திருக்கின்றோம் ஓட்டு கேட்கற நமக்கு எதுக்கு சங்கட பண்ணும் எதுக்கு சார் சங்கட பண்ணும் எதுக்குமா சங்கட பண்ணும் ஓட்டு கேட்கறதுக்கு நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும் ஓட்ட நெஞ்ச நிமிர்த்தி எப்படி நெஞ்ச நிமிர்த்தி கேட்கணும் தமிழகத்தில் செஞ்சிருக்கோம் மூளை முடுக்கெல்லாம் கட்சி சென்றிருக்கிறோம் நம்முடைய நலத்திட்ட பணிகள் செல்லாத இடம் கிடையாது தாய்மாரில இருந்து மகளிர்ல இருந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கும் எல்லாருத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கும் பாரபட்ச எங்கேயும் பார்க்கவில்லை அனைவரையும் மனிதர்களாக மதித்து மோடிஜி வளசங்கிருக்கும் இந்த மனுஷனுக்கு ஓட்டு ஸ்டாலினுக்கு ஓட்டு கேட்கறக்கு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு கோட்டு பாட்டில் சுருகிட்டு போறான் மோடிஜிய ஓட்டு கேட்கற நாம எதுக்குங்க தலையை கீழே போட்டுட்டு போனோம் எதுக்கு தலையை கீழே போட்டு போனோம் அதனால தான் இந்த அணி பிரிவினுடைய மாநாடு அனைப்பிர மாநாடாக இருக்க வேண்டியது இப்பொழுது மக்கள் பொதுக்கூட்டமாக மாறி இருக்காது காரணம் நெஞ்சை நிமிர்த்து கொண்டு நம்முடைய பிரதமருக்கு நாம ஓட்டை கேட்டு அந்த மனுஷனை நானூறு எம்பியோட உட்கார வைக்கணும் தமிழ்நாட்டிலிருந்து இருபத்தஞ்சு எம்பிகள் கேபினட்ல போனா அஞ்சு அமைச்சர்கள் உறுதி உறுதி இந்த மீனவர் நாங்க பார்த்துக்கிறோம் அமைச்சரை கொடுங்க எங்களுக்கு ஒரு அமைச்சர் அந்த கடல்கோர பகுதியிலிருந்து ஒரு அமைச்சர் அவ்வளவுதான் எல்லாம் எங்கேயும் போறது இல்லை உருட்டி மிரட்டி தமிழ் வந்தா திணிச்சிருவாங்க மிதிச்சிருவாங்க எத்தனை நாளைக்கு ஐயா போய் சொல்லு அதனால சகோதர சகோதரிகளை எப்பொழுதுமே புலம்பல் சத்தம் அதிகமா கேட்டா நம்ம சரியான பாதையில போறோம் அதனால நீங்க வெறி பிடிச்சி வேலை செய்யணும் வெறி பிடிச்சி தூத்துக்குடி பாராளுமன்றத்தை அடிச்சு துவைச்சு தூக்கணும் அடிச்சு துவைச்சு தூக்கணும் யாரை பார்த்து பயப்படாதீங்க எப்ப நடந்தாலும் பார்க்கலாம் எவ்வளவு பணத்தை இறக்கினாலும் பார்க்கலாம் என்ன ஆயிரம் கோடி இறக்கவே தூத்துக்குடியில இறக்கு செருப்பு எக்ஸ்ட்ரா நடக்கணும் ஆயிரம் கோடி தேயத்தை ஒரு ஒரு வீடா ஏறி இறங்குங்க அவங்க ஓட்டு போடுறேன்னு சொல்ற வரைக்கும் வீட்டை விட்டு வெளியே வராதீங்க ஓட்டு போட மாட்டோம்னா காரணத்தை கேள்வி ஆட்சியை பத்தி சொல்லுங்க மோடிஜியை பத்தி சொல்லுங்க நம்ம வேட்பாளரை பத்தி சொல்லுங்க அனைவரையும் பார்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது